கர்த்தருடைய நாமம் மகிமைப்படுவதாக. கிறிஸ்துவுக்குள் அன்பானவர்களே, இந்த நாளிலும் ஆரோக்கிய வார்த்தை ஒன்றை நாம் கேட்போம். 1 யோவான் 4வது அதிகாரம் 18வது வசனத்தினுடைய முன் பகுதி சொல்லுகிறது, அன்பிலே பயமில்லை, பூரண அன்பு பயத்தை புறம்பே தள்ளும். இந்த வசனம் நமக்கு புரியும்படியா இருக்குது. அன்பிலே பயமில்லை, பூரண அன்பு பயத்தை புறம்பே தள்ளும். நான் என் மனைவிக்கு பயப்படுகிறேன், என்னுடைய கணவருக்கு பயப்படுகிறேன், என்னுடைய பிள்ளைகளுக்கு பயப்படுகிறேன், பக்கத்தில் உள்ளவங்களுக்கெல்லாம் நான் பயப்படுதேன், அவருக்கு பயப்படுதேன், இவரை கண்டா எனக்கு பயம் அப்படிதான் நம்ம சொல்லுவோமே என்றால், ஒன்றை நீங்கள் புரிந்து கொள்ளுங்கள், பூரண அன்பு நமக்குள்ளே இல்லை. பூரண அன்பு நமக்குள்ள இருந்துச்சுன்னா நமக்குள்ள பயமே இருப்பதில்லை. சில ஆண்கள் சொல்லுவார்கள், என் வீட்டம்மாவுக்கு தெரிஞ்சுன்னா அவ கடிச்சு கொதறிடுவா. சில பெண்கள் சொல்லுவார்கள், என் வீட்டையாவுக்கு தெரிஞ்சிச்சுன்னா அவர் எரிச்சல் பட்டு நோகடிச்சிருவாரு, இதெல்லாம் என் வீட்டுக்காரருக்கு தெரியாம தான் நான் பண்ணுதேன் அப்படின்னு சொல்லுவாங்க. பூரண அன்பு நமக்குள்ள வந்துச்சுன்னா ஒருத்தருக்கு ஒருத்தர் ஒளிவு மறைவே இருக்காது. தற்செயலாக ஒரு பெண்மணியிடம் ஒரு கேள்வி கேட்டேன், நீங்கள் உங்கள் கணவருக்கு பயப்படுவீர்களா என்கிற ஒரு கேள்வி. அவர்கள் கூலா பதில் சொன்னார்கள், நான்லாம் பயப்பட மாட்டேன். அந்த ரெண்டு குடும்பத்தையும் ஆராய்ந்து பார்த்தேன். ரெண்டு பேருடைய குடும்ப சூழ்நிலைகளும் வித்தியாசமானது, ரெண்டு பேருடைய நேரமும் வித்தியாசமானது, ஆளுகளையும் மாற்றம் இருக்குது. அதனால தான் அப்படி பயப்படாமல் இருக்கிறாங்களோ அப்படின்னு நான் எண்ணிக்கொண்டேன். இவ்வளவு கூலா சொல்லுறீங்களே, கணவருக்கு நான் பயப்படுவதில்லை என்று சொல்லுகிறீர்களே, அதற்கு என்ன காரணம் என்று கேட்கும் பொழுது அவர்கள் சொன்னார்கள், பூரண அன்பு எங்களுக்குள்ள இருக்குது. என்னை புரிந்து கொண்ட என் கணவர், என் கணவரை புரிந்து கொண்ட நான், எங்களுக்குள்ளே பூரண அன்பு இருக்கிறதுனால நாங்கள் ஒருத்தருக்கு ஒருத்தர் பயப்படுவதே இல்லை. அது எவ்வளவு உண்மை. இன்னைக்கு நிறைய குடும்பங்கள்ல ஒருத்தருக்கு ஒருத்தர் பயந்து வாழ்றாங்க. ஐயோ, என் வீட்டையா வந்துட்டாரு, போனை கட் பண்ணு, என் வீட்டம்மா வந்துட்டா போனை கட் பண்ணு, இப்படிலாம் சொல்லுகிற வார்த்தையை நம்ம கேட்க முடியும். பூரண அன்பு இருந்தா ஒருத்தருக்கு ஒருத்தர் ஒளிமறைவு கிடையாது. ஒருத்தருக்கு ஒருத்தர் நம்ம ஏமாற்ற மாட்டோம், ஒருத்தருக்கு ஒருத்தர் நம்ம வஞ்சனையா செயல்பட மாட்டோம். பூரண அன்பு பயத்தை புறம்பே தள்ளும். கண்களை மூடுவோமா? நல்ல ஆண்டவரே, நாங்கள் குடும்பங்களிலே பூரண அன்போடு வாழ எங்களுக்கு பலன் தாரும். இயேசுவின் நாமத்தில் ஜெபிக்கிறோம் நல்ல பிதாவே, ஆமென்.